எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்கள் எழுதிய ஒரு அவருடைய அனுபவத்தை எழுதிய ஒரு சின்ன கட்டுரை. படித்தேன் நெகிழ்ந்தேன், நீங்களும் கொஞ்சம் நெகிழ்ந்து போங்கள் அப்படின்ற ஒரு சின்ன தலைப்பாக கொடுத்து என் நண்பர் ஒருவர் எனக்கு இதை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டு நீங்கள் இதை முடிஞ்சால் படிங்கள் அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தார். நான் அதை படித்து பார்த்தேன், நல்லா இருந்தது. அதுதான் நீங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு டிசைட் பண்ணேன். சுஜாதா அவர்களின் அனுபவங்கள்னு வந்த ஒரு சின்ன கட்டுரை. 2005ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். புதிய வேலையில் சேர்ந்திருந்தேன். வேலை முடிந்ததும் பெங்களூர் மாநகராட்சி வாசலில் பேருந்துக்காக காத்து நிற்பேன். எலக்ட்ரானிக் சிட்டியிலிருந்து பணியாளர்களை நகருக்குள் திரும்பி அழைத்து வரும் டெம்போ டிராவலர் வண்டிகள் நின்று 5 ரூபாயில் பயணிகளை அழைத்து போவார்கள். ஒரு மாத கடைசி நாளில் கையில் காசில்லை. சில நேரங்களில் நடந்து போயிருக்கிறேன். அன்றைய தினம் அத்தனை தெம்பில்லை என்று நினைக்கிறேன். எப்படி வீடு திரும்புவது என்பது குறித்து நீண்ட நேரம் யோசித்தபடி நின்றிருந்தேன். பிறகு பொம்மனஹள்ளியில் இறங்கி புத்தகங்கள் விற்கும் கடைக்கார தம்பியிடம் காசு வாங்கி கொடுத்து விடலாம் என்று முடிவு செய்து ஒரு டெம்போ டிராவலர் வண்டியில் ஏறி அமர்ந்து விட்டேன். பயணம் முழுவதும் பலவிதமான குழப்பங்கள். தம்பியின் கடை திறந்திருக்க வேண்டும், கேட்டவுடன் அவன் 5 ரூபாய் கொடுத்து விட வேண்டும், ஓட்டுநர் ஏதாவது கோபத்தில் திட்டிவிடக்கூடாது, இது போன்ற ஒரு சூழலில் பயணிக்கக்கூடாது என்றெல்லாம் குழப்பமான துயரம் படிந்த அச்சத்தோடு அந்த பயணம் முடிவுறும் நேரம் வந்துவிட்டது. எல்லா பயணிகளும் இறங்கும் வரை காத்திருந்து விட்டு அந்த ஓட்டுநரிடம் வந்து நின்று, அண்ணா மன்னியுங்கள், கடை வரைக்கும் போய் காசு வாங்கி கொண்டு வந்து விடுகின்றேன். அந்த ஓட்டுநர் என்னை ஒரு முறை ஏறிட்டு பார்த்தார். அமைதியாக இருந்தவர், பரவாயில்ல தம்பி, கதவை நல்லா சாத்திக்கிட்டு போயிட்டு வாங்க. அந்த மனிதரின் பார்வையில் சக மனிதனின் துயரத்தை படிக்கும் ஒரு மெல்லிய நேசம் இருந்தது. அந்த அனுபவம் எனக்கு ஒரு விதமான நெகிழ்ச்சியை உருவாக்கியிருந்தது. மனிதர்கள் எங்கிருந்தாலும் சலனமற்ற பிற மனிதர்களின் துயரங்களை புரிந்து கொள்கிறார்கள். இந்த நேசத்தின் நிழல்தான் பேரண்டத்தை அச்சாக இருந்து எல்லாவற்றையும் இயக்குகிறது. இந்த அச்சைத்தான் மனிதர்கள் கடவுள் என்று பெயரிடுகிறார்கள் போல என்று நினைத்தபடி வீடு வந்து சேர்ந்தேன்.
ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு பிறகு நான் ஒரு நவீனமான மகிழ்ச்சியில் அடைந்து ஒரு கார் வாங்கினேன். அதே சாலையில் நாள்தோறும் அலுவலகத்திற்கு பயணமும் செய்வேன். நாள்தோறும் அந்த டெம்போ டிராவலர் ஓட்டுநரை நினைத்து கொள்வேன். வீடு திரும்பும்போது பேருந்து நிறுத்தங்களில் நிற்கின்ற முதியவர்களை நீங்கள் எங்கே போக வேண்டும் என்று கேட்டு ஏற்றிக்கொண்டு செல்வேன். அவர்களது நிறுத்தங்களில் இறக்கி விடுவேன். அது அந்த ஓட்டுநருக்கு செய்கின்ற நன்றி கடன் என்று நினைத்துக் கொள்வேன். ஏறத்தாழ மறுபடியும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அதே சாலையில் கேந்திரிய சதன் இல் ஒரு வேலையை முடித்து கொண்டு திரும்பி நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது பின்னால் இருந்து ஐயா என்று ஒரு குரல். விசுக்கென்று திரும்பி பார்த்தால் மெலிந்த எலும்புகள் வெளியே தெரிகிற மாதிரி தோற்றத்தோடு ஒரு அம்மா என்னை அழைத்தார். அவர் யாச்சகம் கேட்கிறவரை போல இல்லை. அருகில் போய் என்ன ஆச்சு அம்மா என்றேன். என் கையில் ஒரு மருந்து ஷீட்டை கொடுத்தார். செயின்ட் ஜான்ஸ் மருத்துவமனையில் இலவச மருத்துவ பிரிவு ஷீட்டு, 4-5 மருந்துகளும் ஒரு புரோட்டீனிக்ஸ் டப்பாவும் எழுதியிருந்தார்கள். அவர் ஏன் என்னை தேர்வு செய்து அழைத்தார், என்னிடம் ஏன் இந்த மருந்து ஷீட்டை கொடுத்தார் என்று தெரியவில்லை. சட்டை பைக்குள் கையை நுழைத்து ஒரு 200 ரூபாய் தாளை எடுத்து அவரிடம் கொடுக்க போனேன். அவர் மெல்லிய குரலில், என்னால் நடக்க முடியவில்லை தம்பி, நீயே இதில் இருக்கும் மருந்தை வாங்கி கொடுத்தால் நன்றியுடையவனாக இருப்பேன், பணம் வேண்டாம். வறுமை, பிணி, மூப்பு எல்லாவற்றையும் தாண்டி அவரிடம் பணம் வேண்டாம் என்று சொல்கின்ற ஒரு சுயமரியாதை இருந்தது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஓட்டுநரிடம் பேசும்போது எனக்கு இருந்த அதே ததும்பும் கூச்சமும் துயரமும் அவரது முகத்தில் இருந்ததை பார்த்தேன். அந்த 20 வருடத்துக்கு முந்தைய உரையாடல் திரும்ப நிகழ்ந்து கொண்டிருப்பதாக நான் உணர்ந்தேன். நான் அந்த ஓட்டுநரிடம் கைகளை கூப்பவில்லை. ஆனால் இந்த தாயோ கைகளை என்னை நோக்கி கூப்பியபடி இருந்தார். அவரது கைகளை பிடித்து மெல்ல கீழே இறக்கிவிட்டு, அம்மா இங்கேயே அமர்ந்திருங்கள், நான் மருந்துகளை வாங்கி வருகிறேன் என்றபடி மூடியிருந்த ஒரு கடையின் படிகளை காட்டிவிட்டு மருந்து கடையை தேடி நடந்தேன். பகல் உணவுக்கு பிறகு பெரும்பாலான கடைகள் 2-3 மணி நேரம் மூடி விடுவார்கள். அலைந்து திரிந்து கடைசியாக ஒரு குறுகிய சந்தில் திறந்திருந்த மருந்து கடையை பார்த்தேன்.
ரெண்டு மார்வாடி இளைஞர்கள் மருந்துகளை அடுக்கிக் கொண்டிருந்தார்கள். மருந்து சீட்டை கொடுத்தவுடன், எல்லா மருந்தும் கொடுக்குவா சார் என்றவனிடம், எவ்வளோ ஆகும் தம்பி என்றேன். அமர்ந்தவன் கணக்கு போட்டபடியே, புரோட்டனிக் சிறியதா பெரியதா என்றான். பெரிதென்றால் ஒரு மாதம் வரும் என்று கூடுதல் தகவல் கொடுத்தான். பெரியதே இருக்கட்டும் தம்பி. 776 ரூபாய். இந்த மூன்றாவது மருந்து மொத்தம் வேற கம்பெனி இருக்கிறது, கொடுக்கட்டுமா? தெரியல தம்பி, கேட்டுக்கிட்டு வரட்டுமா? பரவாயில்ல சார், வாங்கிக்கோங்க. யாருக்கு சார் வாங்குறீங்க? தெரியல தம்பி, ஒரு வயசான அம்மா வாங்கி வர சொன்னாங்க. என்னை ஒரு முறை ஏறிட்டு பார்த்தவன் அமைதியாக கணிப்பொறியில் ஏதோ தட்டச்சினான். கையில் 2 சீட்டுக்கள் கொடுத்தான். வாலெட்டிலிருந்து 2 500 ரூபாய் நோட்டுத்தாளை எடுத்து நீட்டினேன். ஒன்றை வாங்கி கல்லாவில் போட்டுவிட்டு சிரித்தான். இன்னொரு தாளை என்னிடமே திருப்பி கொடுத்தான். அவன் பங்குக்கு 276 ரூபாய். நான் அமைதியாக நின்று அவன் முகத்தை பார்த்தேன். நானாவது நேரடியாக உதவி கேட்கப்பட்டவன். ஆனால் அவன் எனது சொற்களை மட்டுமே நம்பினான். சக மனிதர்களின் துயரத்தை நேரடியாக உணர்ந்து உதவுகின்ற நம்மை போன்றவர்களை விட வெறும் சொற்களை நம்பி அந்த சொற்களின் ஈரத்தை உணர்ந்து எடுத்து கொடுக்கின்ற மனிதன் மகத்தானவன் இல்லையா? நான் நெகிழ்ந்து நீண்ட நேரம் அங்கே நிற்க முடியாதவனாக அந்த இளைஞனை பார்த்து கைகளை கூப்பியபடி நகரத் தொடங்கினேன். அந்த முதிய தாய் அங்கேயே அமர்ந்திருந்தாள். மருந்துகளை கொடுத்துவிட்டு மீண்டும் சட்டை பையில் இருந்த 200 ரூபாய் நோட்டையும் அவள் கைகளில் அழித்துவிட்டு நடக்கத் தொடங்கினேன். அந்த சாலை கடந்த 20 ஆண்டுகளாக அப்படியே இருக்கிறது. அந்த சக மனிதர்களின் வலியை உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெகிழ்ந்து போகின்ற மனிதர்கள் இன்னமும் அந்த சாலையில் நடக்கின்றார்கள். பூமியின் உள்ளே இருக்கும் குழம்பு இப்பொழுது எதிர் திசையில் சுழலத் துவங்கி இருப்பதாக யாரோ சில விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஆனால் கருணையும் இரக்கமும் சக மனிதர்களின் துயரத்தை உணர்ந்து கொள்கின்ற பேரண்டத்தின் அச்சும் ஒரே திசையில்தான் சுழல்கின்றன அல்லவா? இந்த ஓட்டுநரிடம் இருந்துதான் நான் அந்த உடைக்க முடியாத மாய அச்சை பிடித்து கொண்டு வந்தேன். பிறகு என்னிடமிருந்து அந்த அச்சை லாவகமாக பிடித்து கொண்ட அந்த மார்வாடி இளைஞனின் புன்னகை, அதுதான் கடவுளின் சாயல் என்று பலரும் சொல்கிறார்கள். எதிர்பார்ப்புகளற்ற கருணையை புரண்டோடச் செய்கின்ற பேரன்புதானே கடவுள்.
என்ன ஒரு வசதியான விஷயத்தை எவ்வளோ அழகாக ஷேர் பண்ணியிருக்கார். நீங்கள் மேனேஜ்மெண்ட் சைடில் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், எக்ஸ் மேனேஜர் ஒய் மேனேஜர் இருப்போம். எக்ஸ் மேனேஜர்ன்ற ஒருத்தன் தப்பு பண்ணுறதையே சொல்லி பிடிச்சி கரெக்ட் பண்ணிட்டு இருப்பார். ஒய் மேனேஜர் அவன் பண்ணுறது நல்லது பண்ண பிடிச்சி செய்வாராம். அந்த மாதிரி இவர் தனக்கு நடந்த ஒரு வசதியான விஷயத்தை, தனக்கு நடந்த நல்ல விஷயத்தை சொல்லிவிட்டு தான் எப்படி ஒரு சின்ன வழியில் அதை ஃபாலோ பண்ண முடியுதுன்னு சொல்லிவிட்டு அதை கேட்டு இன்னொரு கடைக்காரன் பண்ணினாங்கிறத ரொம்ப அழகாக பதிய வச்சுருக்கார். நான் நிறைய இதை பற்றி உங்களுக்கு முன்னாடி <clears throat> சொல்லியிருக்கேன். என் நண்பன் கூட டெய்லி நான் மெசேஜ் அனுப்பிச்சேன், இவ்வளோ நல்ல மெசேஜ் அனுப்புறேன், நீ ஃபாலோ பண்ணுறீங்கன்னு என்னை கேட்டான். நான் உண்மையான பதில் சொன்னேன், இல்லைப்பா அனுப்பிச்சுட்டு இருக்கேன், நல்லா இருக்குன்னு படிக்கிறச்சே புரியுறது, பட் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறேன்னா தெரியல. ஆனால் ஒன்று தெரியும், இதை பற்றி நல்லா பேசிட்டு படிச்சுட்டு இதை பற்றியே நிறைய இதோடு இருக்கிறச்சே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அறிந்தும் அறியாமலும் சில நல்ல விஷயங்கள் நம்மளை ஒட்டிக்கும் அப்படின்னு நான் அதை முன்னாடி ஒரு பதிவில் போட்டிருக்கேன் உங்களுக்கு. அந்த நம்பிக்கையில் தான் அதையும் படிக்கிறேன். ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, அதை எழுந்தோடனே எல்லாரும் ஒரு சல்யூட் அடித்து ஷேர் பண்ணிப்போமே என்ற ஒரு எண்ணத்தில் தான் படித்தேன். வழக்கம் போல் இதையும் நீங்கள் கேட்டு நன்றாக ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.